பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது இது பாக கிளைக்கழக கூட்டம் அல்ல, அண்ணா திமுக மாநாடு என்று சொல்லுகின்ற அளவிற்கு கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நம்மை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக இதோட முடிஞ்சு போச்சுங்கிறாரு. அருமை சகோதரர் சொல்றாரே, பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கனவு பகல் கனவு. இங்கே வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிப்பாய்கள் நாட்டை காப்பதற்கு ராணுவம் எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு இங்கே குவிந்திருக்கின்றார்கள் சிப்பாய்கள். மாவட்ட செயலாளர் சொன்னதை போல ஒவ்வொரு அண்ணத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் நிர்வாகிகளும் பூத் கழக நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டு நடைபெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது இடைவெளியில் என்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும். அம்மா சட்டமன்றத்திலே சொன்னாங்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூறு ஆண்டுகாலம் தொடரும் என்று சொன்னார்கள். அப்படி தொடர வேண்டும் என்று சொன்னால் இளைஞர் பட்டாளங்கள் நம்முடைய இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாம் இந்த பாக கிளைகளை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறான், சட்டமன்றத்திலே பேசுறான், ஐயோ பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே. நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன கவலை? நான் சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது, மாவட்டத்தில் சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வைத்தவுடனே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. கூட்டணி வைக்கின்ற நோக்கம் வாக்குகள் சிதறாம நமக்கு உடைய வேட்பாளர் கிடைக்க வேணும். திமுக என்ற தீய சக்தி மக்கள் விரோத அரசை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டணி வைக்கின்றோம். ஆகா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு. பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபடிகளும் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக பொன்விழா கண்ட கட்சி.
அண்ணா திமுக சுமார் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டனும் உடலிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். அண்ணா திமுகவை அழிக்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலே, புரட்சி தலைவர் இருக்கின்ற காலத்திலே திரு கருணாநிதி எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனையும் தூள் தூளாக உடைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனை முயற்சியும் முறியடித்த தலைவி நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா. திரு கருணாநிதினாலே முடியல, அண்ணா திமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்னைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சி கவிழ்க்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியை தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சிட்டு வெளியில போன. அண்ணா திமுக உடைக்க நினைத்தவர்களை சட்டையை கிழித்துக் கொண்டு வெளியேறிய காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது. ஆக, திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுகவை ஒருபோதும் வீழ்த்த முடியாது.